டெல்லியிலிருந்து தமிழகத்திற்கு அமித் ஷா ஃப்ளைட் ஏறினாலே திமுகவினருக்கு நடுக்கம் ஏற்படுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்ட பாஜக சார்பில் புதூர் பேருந்து நிலையம் பகுதியில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று மாநகராட்சி ஊழலை கண்டித்தும் தமிழக அரசுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினார். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன், கண்ணகிக்கு நீதி கிடைத்த மதுரை மண்ணில் நாங்கள் நீதி கேட்பதாகவும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும் என்றும் கூறினார்.
இன்னைக்கு திமுக தலைவர் ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழகம், வீடு வீடா போறார், ரோடு ஷோ போறார். ஏன் போறார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அமித்ஷா அவர்கள் என்னைக்கு மதுரைக்கு வந்து மீண்டும் ஒரு கூட்டணியை கடந்த 8ஆம் தேதி ஒரு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு சென்று விட்டாரோ, அமித்ஷா டெல்லியிலிருந்து பிளைட் தமிழ்நாட்டுக்கு ஏறுகிறார்னு சொன்னாலே ஒரு நடுக்கம் இருக்கு திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு கூட பத்திரிகையில் இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது, அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது, ஆட்சி மாற்றம் வரப்போகிறது, அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிற தமிழக மக்களுக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அட்வான்ஸா அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்.
பாரத் மாதா கி.
ஓரணியில் தமிழ்நாடு யார் செய்யறாங்க? நம்மளுடைய முதலமைச்சர். முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லை. ஏன் வேலை இல்லை அப்படின்னா, இன்னைக்கு ஓரணியில் காவல் நிலையங்களில் மரணங்கள், லாக்அப் டெத். ஓரணியில் காவல் நிலையங்கள் லாக்அப் டெத். இன்னைக்கு ஓரணியில் தமிழகம், ஓரணியில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டே இருக்கிறார்.